என்ன ஏதோ பேச பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நான் சும்மா இருக்கேன் ஆயிட்டோம் ஓகே மே மே தேதி தேதி மக்களே புக் பண்ணுங்க தியேட்டர்ல அண்ட் ஃபேமிலியோட சேர்ந்து போய் கொண்டாடுங்க இட் இஸ் எல்லாருக்குமே ஹாலிடே அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும் அதனால அந்த ஒரு மூமெண்ட் மட்டும் மிஸ் போவீங்களா இல்லையா எஸ்

என்னதான் வெளியில இரவா இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த மேடை ஏற போற சூரியன் இந்த இடத்தை எவ்வளவு வெளிச்சமா நீங்க தம்பி எப்படி இருக்கீங்க நிரம்பரமா எல்லாரும் கூப்பிடுற மாதிரி அன்பான அன்பானு கூப்பிடுற மாதிரியான ஒரு அழகான பேரை சம்பாரிச்சும் எல்லாருக்கும் என்னோட அன்பான வணக்கம் நல்லா இருக்கீங்களா நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் உங்களால் உங்களோட அன்புனால மட்டுமே ஆடியிலான்ஸில் ரொம்ப கம்மியாக பேசுகிறாங்க நினச்சேன் ரொம்ப ரொம்ப கம்மியாக பேசலாம் இன்னொரு ஃபங்க்ஷனில் பேசுகிறாங்க நினச்சேன் அத்தனை ஊர்லேருந்து வந்திருக்கீங்க கிட்டத்தட்ட எட்டாயிரம் பத்தாயிரம் பேர்னு சொல்கிறாங்க சீக்கிரம் முடிச்சுக்கிறேன் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன் ஒரு காலத்தை குறிக்கிறது நம்ம கடந்து வந்த ஒரு காலத்தை குடிக்கிறது இந்த இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வருஷம் ஆச்சுன்னு சொல்றாங்க இந்த காலத்தை என்னால் மறக்க முடியாது இந்த அழகான நினைவுகளை கொடுத்த உங்கள் எல்லாருக்குமே நன்றி அதே மாதிரி இந்த படம் பண்ண கார்த்திக் அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு நாலு மாதம்தான் அந்த நாலு மாதம் அந்த அந்த நாட்களை வந்து எனக்கு மறக்கவே முடியாது அவ்வளோ சந்தோஷம் கொடுத்த நாட்கள் அவ்வளோ என்ஜாய் பண்ணி இந்த படத்தை நாங்கள் செஞ்சுருக்கோம் ரெட்ரோ குறித்து நான் ரொம்ப வேகமாக என்னோடய ஆக்டர்ஸும் கோஆக்டர்ஸ் பத்தியும் டெக்னிஷியன்ஸ் பத்தியும் நன்றி சொல்லிட்டு அப்புறம் நான் வந்துடுறேன் நாங்க மிஸ் பண்றோம் ஜெயராம் சார் மிஸ் பண்றோம் அ ஸ்டாண்டர்ட் இருக்காரு ஷூட்டிங் ஸ்பாட் வந்து போது என்ன கொடுக்குறாங்க என்ன கான்ட்ரிபியூட் பண்றாங்கன்னு பார்க்கும்போது வந்து தி ரியலி செட் ஸ்டாண்டர்ட் ஜெயராம் சார்லாம் வந்து ஒரு ஃபஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் மாதிரி வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டே இருப்பாரு இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருப்பாரு இவ்வளோ வருஷங்களுக்கு அப்புறமா எவர் ஹீரோன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் எதுவுமே பார்க்காம அந்த படத்துக்காக அவர் பண்ண கான்ட்ரிபியூஷன் டெய்லியும் அவர் இம்ப்ரூவ் பண்ண விஷயம் பார்க்கும்போது எங்களுக்கு பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது நாசர் சார் வந்து எனக்கு ஒரு வெல் விஷர் அப்பா எப்படி சந்தோஷப்படுவோரோ நான் சந்தோஷப்படுவேன்னு சொன்னார் முதல் படத்துலேருந்து அவர் பார்த்துட்ருக்காரு அவர் கூட பணியாற்றுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவர் ஜென்யூனாக அவர் சொன்ன ஒரு ஒரு வார்த்தையும் வந்து அப்படி தான் இருந்துச்சு நிஜமாகவே நான் ஜெயிக்கணும் அப்படின்னு உண்மையாக நம்புகிறவருக்கு கூட மறுபடியும் நான் டைம் ஸ்பென்ட் பண்ணது ஆச்சரியமாக இருந்தது அவரோட இந்த படத்துக்காக அவர் சின்ன சின்னதாக இம்ப்ரூவ் பண்ணது அவரோட ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸு அட்டகாசம் பண்ணிட்டார் ஜோஜு பிரதர் ஐ லவ் யூ நான் வந்து ரொம்ப நான் உங்களை பார்த்துட்டே இருந்தீங்க எங்களை நான் பார்க்காம போயிட்டீங்க ஒரு காதலி மாதிரி நான் ஏங்கிட்டு இருந்தேன் நீங்கள் நான் செட்டப் பண்ணாமல் கிராஸ் பண்ணி போயிட்டீங்கன்னா சொன்னார் ஐ ரியலி லவ் யூ அண்ட் ஹேவ் ஹாவ் லோட் ஆஃப் ரெஸ்பெக்ட் ஃபார் யர் கிராஃப்ட் ஒரு டைரக்டராகவும் இருந்துக்கிட்டு த வே யூ நோ வென்ட் ஹெட் அண்ட் டு ட் ஆல் தட் ஃபார் ரெட்ரோ இஸ் அமேசிங் தமிழ் ரொம்ப நன்றிங்க அற்புதமாக இருந்துச்சு அவங்க கூட ஒர்க் பண்ணுது அப்பா ரஜராஜ் அப்பா ரொம்ப ரொம்ப நன்றி ஃபார் ஆல் தட் எவரி டைம் கருணா ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ஆஃப் யூஸ் பார்த்தீங்க தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீங் பார்ட் ஆஃப் ரெட்ரோ யுர் ஆல் ஒன் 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 புட் பிக் ஃபேமிலி நா ஐ திங்க் விது நிறைய கஷ்டப்பட்டான் அந்த படத்தில் மைக்கலா மாறுறதுக்கு ஆடிஷன்லேருந்து டு சீ ஹிம் நவு இட் வாஸ் அமேசிங் டு சீ விது லவ்லி லவ்லி கான்ட்ரிபியூஷன் ஆல் த ஆக்டர்ஸ் ப்ரேம் வந்து கால்லாம் உடஞ்சி பிஞ்சு எல்லாம் வந்து கடல்குள்ளே இருந்தார் ஸோ எவ்ரிபடி தே லவ் ஒரு நாலு மாதம் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா எல்லாருமே நாலு மாதம் அந்த படத்துக்காக வந்து அத்தனையுமே கொடுத்துருக்காங்க டு என்டயர் ஆக்டர்ஸ் நோ டு ஹூ ஆல் ஹவ் பீன் வித் பீ வேர் லேர்னிங் ஒரு ஒரு வாட்டியும் வந்து கற்றுக்கிட்டோம் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் கற்றுக்கிட்டோம் ஏன்னா கார்த்திக் அவர் எடுக்கிற ஷார்ட் வந்து சின்ன சின்ன ஷார்ட் கிடையாது எல்லாமே வந்து சிங்கிள் ஷார்ட் மாதிரி ஒரு மாஸ்டர் ஷார்ட் மாதிரி தான் எடுப்பார் ஸோ பி ஆல் ஹாவ் டு பி ரியலி ரெடி வித் ஈச் அண்ட் எவ்ரி ஷார்ட் படம் ஃபுல்லாகவே அந்த மாதிரி தான் நடந்துருந்தது அண்ட் பூஜா தேங்க் யூ ஸோ மச் ஃபார் பீயிங் ஆர் ருக்மணி தேங்க்யூ ஃபார் கிவிங் எவ்ரி அண்ட் டப்பிங் வரைக்கும் மெனக்கெட்டு இந்த படத்துக்காக வந்து டப் பண்ணிட்டு இருந்தாங்க அண்ட் சச் அ சின்சியர் ஆக்டர் ஆன் செட் ரியலி ரியலி அப்ரிஷியேட் யூ கிவிங் எவ்ரி அண்ட் பீயிங் ஆர் ருக்மணி அண்டு இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து முதல்ல பிள்ளையாக சொல்லி போடுதுன்னு சொல்லும் போது கார்த்திக்கும் ராஜாவும் தான் ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து இட்ஸ் வெரி வெரி ஸ்பெஷல் ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்ட சிரமங்கள் முதல் நாள் இருந்து கடைசியில் நாள் வரைக்கும் வந்து அது சாதாரண விஷயமே இல்லை அவங்க ரெண்டு பேரும் பண்ணது தி என்டையர் டீம் ஆயிரம் பேர் வந்து அந்தமானுக்கு வந்தாங்க அங்கே ஒன்றுமே இல்லை பிளாயிவுட்லேருந்து எல்லாத்தையுமே இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அங்கே ஷூட் பண்ண வேண்டியதாக இருந்தது ஒரு ஆயிரம் பேர் பண்ண வேலை வந்து சாதாரண வேலையே இல்லை அதுவும் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு ஒர்க் வந்து அட்டகாசமான வேலை ஜாக்கி சாரோட டீமும் சரி மாயப்பாண்டி டீமும் சரி தி ரியலி ரியலி கேவ் அ லாட் லாட் ஃபார் திஸ் ஃபில்ம் இவ்வளோ பேர் பண்ணணுமில்ல ஒரு படம் உருவாகிறதுக்கு இவ்வளோ பேர் வேலை செய்யணும் இல்லைங்கிற மாதிரி ஆச்சரியமாக பார்ப்போம் ஒன்றுமே இல்லாத ஒரு தீவை வந்து அப்படியே மாற்றினாங்க கண் முன்னாடி மாற்றினாங்க டே நைட்டு ஒர்க் பண்ணி ஆர்ட் டிபார்ட்மெண்ட் டீமுக்கு வந்து ஒரு பெரிய சொல்யூட் நான் சொல்லுவேன் அண்டு ஐ திங்க் கட்டாலா சார் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் ஜெயந்திலால் Gada சார் வந்து இங்கே வந்திருக்காங்கன்னா நம்ம படங்கள் எல்லாமே வந்து வட மாநிலங்களில் எல்லார்த்தோட அன்பையும் சம்பாதிச்சிருக்குது எல்லார்த்தோட கிட்டேயும் போய் சேர்ந்துருக்கு அப்படின்னா முக்கியமான முக்கியமான காரணம் வந்து காடா சார் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் லவ் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் ட்ரஸ்ட் தேங்க்யூ ஃபார் பீங் வித் ரெட்ரோ ஆல்சோ அண்ட் இவர் சொல்கிறது எல்லாமே வந்து இது வரைக்கும் எல்லாமே சரியாக இருந்திருக்கு அண்டு விரும்பி வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வருவேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாரு படம் பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது கார்த்திக் அவர் மேலே அவருக்கு ரொம்ப ரொம்ப பெரிய மரியாதை ஸோ யூ ஸோ மச் சார் ஃபார் பீயிங் வித் அஸ் அண்ட் தேங்க்யூ டி சீரீஸ் ஆல்சோ அண்ட் நம்ம டெக்னீஷியன்ஸ் பற்றி குயிக்காக போகணுன்னு பார்க்குறேன் ஸ்ரேயாஸும் கார்த்தியும் வந்து அமேசிங் ஒரு கதையை வந்து இந்த சீன் பேப்பரில் பார்ப்போம் விஷுவலாக வந்து மாற்றுறது வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணுவோம் இந்த மாதிரி மாறுமா ஒரு சீன் இப்படி விஷுவலாக பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறது வந்து அவ்வளோ அட்டகாசம் வந்தது அண்ட் தி அஸ்டன் டைரக்டர்ஸ் டீம் ஸ்ரீனிசாலேருந்து இருந்து பிரவீன்லேருந்து சூரஜ்லேருந்து பரத்லேருந்து இட் வாஸ் இவ்வளோ பேர் பத்தாயிரம் பேர் இருந்தாலும் எல்லாருக்கும் என்ன கொடுக்கணும் என்ன வேலை வாங்கணும் எப்படி இருந்து வந்து பெஸ்ட் ஷாட் எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறது வந்து அந்த மொத்த டீமுக்கு தெரியும் நீங்கள் ஸ்டேஜில் பார்த்துருப்பீங்க நாலு நாள் நாலு மாதத்தில் ஒரு படத்தை முடிக்கிறதுங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது அதுவும் இந்த மாதிரியான ஒரு கேன்வஸில் ஒரு படத்தை முடிக்கிறது சாதாரண விஷயமே கிடையாது நான் மணிஷ்வர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் ஹரிஸ்வர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் அது ரெண்டு பேரும் கலந்த ஒரு வேற மாதிரியான ஒரு கலவை வந்து கார்த்தி நோ பீட் தட் ஸ்பீட் பீட் தட் நோ தட் பேஸ் பாசிட்டிவிட்டினா வந்து நான் கார்த்திகிட்ட அப்படி பார்த்துருக்கேன் அந்த ரெண்டு பேர் டீமும் டைரக்டர் டீமும் கேமராமேன் சார் டீமும் ஸ்ரேயாஸ் டீமும் வந்து அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க தேங்க்ஸ் டு ஷெரீஃப் மாஸ்டர் தேங்க்யூ அவங்களெல்லாம் ஆட வச்சு ஒரு வைரலாக்கி இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போன ஷெரீஃப் மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஷஃபீக் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஃபார் ஆல் த லவ்லி காட்ஸ் அகேன் ஷஃபீக் ஐ ரியலி ரியலி என்ஜாய் ஃபஸ்ட்டு ரஷ் பார்த்த உடனே வந்து எனக்கு அவ்வளோ பிடிச்சது நீங்கள் எவ்வளோ நாள் வேலை பண்ணிங்க அப்படிங்குறக்கும் தெரியும் ஸோ அதுக்கும் என்னோடய மரியாதைகள் மை ரெஸ்பெக்ட்ஸ் கீச்சா மாஸ்டரிங்க இல்லை ஸ்டன்ஸ் வந்து தாய்லாந்து போய் அங்கே கொஞ்ச நாள் எல்லாம் பண்ணிவிட்டு சண்டையெல்லாம் போட்டுட்டு வந்தோம் அவங்க டீமும் வந்து எங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக பண்ணி கொடுத்துருந்தாங்க ஐ திங்க் ஒரு ஒருத்தராக நான் சொல்லிட்டு வந்துருக்கிறேன் சுரேனுக்கு ரொம்ப நன்றி டிசைனர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் பிரவீன் இந்த மாதிரி எல்லாம் போட வச்சுட்டுருக்கிற பிரவீனுக்கும் என்னோட நன்றி ஒரு படம் உருவாகணும் அப்படின்னா வந்து அதுக்கு ஒரு ஒரு பிரதர்லிஹுட் தான் சொல்லுவேன் அது வந்து நான் இவங்க ரெண்டு பேருக்கிட்டையுமே பார்த்தேன் அது வந்து நம்ம சந்தோஷ் சாராக இருக்கட்டும் கார்த்திகா இருக்கட்டும் உரிமையை எடுத்துக்கிட்டு லாஸ்ட் மினிட் ஆனால் கூட தி வேர் லிட்ரலி லிட்ரலி க்ரியேட்டிங் மேஜிக் ஆன் ஸ்க்ரீன் மேஜிக் ஆன் ஷூட்டிங் டேஸ் இப்போது டூடி பார்க்குறீங்க ஸ்டோன் பெச் பார்க்குறீங்க அதில் முதல்ல வந்து ஒரு ரெண்டு குழந்தைங்க ஓடி வர மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் வரும் ஸோ எங்களோடய ரெண்டு நிறுவனத்துக்குமே அது பின்னாடி அந்த இசையமைச்சது எங்களோட லோகோ வர்றது வந்து அவரோட மியூசிக்கில் தான் வருது ஸோ ரெண்டு பேர்த்தோட இதுவும் வந்து ஒரு ஒரு படம் டூடி பண்ணாலும் வந்து அது அவரோட மியூசிக்கில் தான் வந்து எங்களோட படங்கள் ஆரம்பிக்கும் ஸோ வி ஹேவ் தட் கைண்ட் ஆஃப் அ ரிலேஷன்ஷிப் மனசை வருடுறதுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா அது ரொம்ப ரேராக தான் நடக்கும் அப்படி வந்து நான் நிறையா நான் வந்து சந்தோஷமாக இருக்கும்போதும் சரி சோகமாக போதும் சரி என்னோடய கூடையே வந்து அவரோட பாடல்கள் இருந்திருக்குது இந்த படத்துக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு ஆல்பம் ஹிட் அப்படின்னு நான் சொல்ல முடியும் நம்புகிறேன் அது உங்களால தான் நீங்கள் தான் அது வந்து வைரலாக்கியிருக்கீங்க என்னம்மா பாடுறீங்க கண்ணாடி பூ கூடையே பாடுறீங்க வரியெல்லாம் மறக்காமல் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது தேங்க்யூ ஃபார் செலிப்ரேட்டிங் திஸ் ஃபில்ம் படம் பாட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டு உங்களோட அன்பை தெரிவிக்கிறது வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அண்டு கார்த்திக் ஐ திங்க் ஃப்ரம் டே ஒன் எனக்கு நிறையா விஷயங்கள் இருக்கு சொல்கிறதுக்கு கார்த்திக் உங்கள்கிட்ட షేర్ పన్నకు ఐ తింక్ వి డ్యూరింగ్ ఫిల్మ్ షూట్ ఆల్సో వి స్పోక్ అ లాట్ వి షేర్ అ ఆల్మోస్ట్ ఎవరిథింగ్ అబౌట్ లైఫ్ వి హ్యాడ్ సో మెనీ సో మెనీ లవ్లీ మెమరీస్ టు షేర్ విత్ అండ్ ఎలా ఐ ఐ కుడ్ సీ యూ పుట్టింగ్ అ లాార్డ్ ఆఫ్ లార్డ్ ఆఫ్ హార్ట్ అండ్ సోల్ ఫార్ ఈచ్ అండ్ ఎవరి షార్ట్ இது எப்படியாவது நல்லா வந்துடணும் இது இப்படி பண்ணிடணும் சார் அந்த படத்துலேருந்து இந்த படத்துலேருந்துன்ட்டு யூஆர் கோயிங் பேக் இன் மெமரிஸ் கோயிங் பேக் அண்ட் ஃபோர்த் அண்ட் நோ ரீக்ரியேட்டிங் சோ மெனி நைஸ் திங்ஸ் ஃபார் த ஃபில்ம் அண்ட் பர்சனலி ஃபார் மீ ஆல்சோ உங்களோட முதல் படத்துலருந்தே உங்களோட கிராஃப்ட் மேலே வந்து எனக்கு பெரிய மரியாதை இவ்வளோ நாளுக்கு அப்புறமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுற வாய்ப்பு கிடைக்கும் போது வந்து ஒரு ஒரு நாளும் நான் என்ஜாய் பண்ணேன் ஒரு எயிட்டி டூ டேஸில் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிற படம் பட் ஈச் அண்ட் எவ்ரி டே ஐ திங்க் பூஜா வில் ஆல்சோ நோ வி ஆல் என்ஜாய்ட்ரியலி ஒர்க்கிங்ங் அண்டர் யூ இப்போ நான் அவங்க ஒரு பதினஞ்சு பேர் பார்த்தேன் ஸ்டேஜில் அஸ்டன் டேரெக்டர்ஸாக பட் நிச்சயமாக உங்களால் ஒரு பதினஞ்சாயிரம் அஸ்டன் டேரக்டர் சினிமாவுக்குள்ளே வந்திருப்பாங்க பிகாஸ் ஆஃப் யுவர் கிராஃப்ட் அண்ட் பிகாஸ் தேட் வாண்ட் டு டூ ஃபில்ம்ஸ் லைக் யூ டெஃபினெட்லி யூ ஆர் இன்ஸ்பைரிங் அ லார்ஜர் ஜென்ரேஷன் அண்ட் லாட் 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 மோர் ஃபில்ம் மேக்கர்ஸ் வில் பி கம்மிங் பிகாஸ் ஆஃப் யூ கார்த்திக் திஸ் ஃபிலிம் இஸ் வெரி வெரி ஸ்பெஷல் நான் சொன்ன மாதிரி இந்த காலகட்டம் ரெட்ரோ அப்படின்னு சொல்கிறது நான் திரும்பி சொல்கிறேன் ரெட்ரோங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை குறிப்பிடுறது இந்த படம் பண்ண நாட்களாகட்டும் எதையுமே நான் என்னால் மறக்கவே முடியாது தேங்க்யூ கார்த்திக் ஃபார் கிவிங் மீ திஸ் இப்போ உங்கள் கிட்டே வரேன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ஒரு மூவாயிரம் பேரை பார்த்துருப்பேன் எல்லோருமே கட்டி பிடிச்சிருப்பேன் ஃபோட்டோ எடுத்திருப்பேன் இது வந்து நான் பிறந்த நாளில் பண்ண ப்ராமிஸு சும்மாலாம் ஃபோட்டோ எடுக்க மாட்டேன் ப்ளட் டொனேஷன் கொடுத்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறேன் இது பண்ணிணா ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொன்னேன் ஸோ எல்லாருமே உங்களை தாண்டி மற்றவங்களுக்காக மற்றவங்களை நினச்சி நீங்கள் பண்ண ஒரு காரியத்துக்காக அந்த மரியாதை கொடுக்கணுங்கிறக்காக தான் உங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஃபோட்டோ எடுத்தேன் நான் பட் ஃபோட்டோ எடுக்க ஒரு ஒரு மோதும் ஒவ்வொருத்தரும் வந்து என்கிட்ட சொன்னது வந்து ஆனால் நீங்கள் நல்லா இருக்கீங்கல்ல நல்லா இருக்கீங்களான்னு கூட கேட்கலை நீங்கள் நல்லா இருக்கீங்கள நல்லா இருக்கீங்கன்னு ரொம்ப அக்கறையோடு கேட்டுட்டு இருந்தீங்க ரொம்ப நம்பிக்கையோடு கேட்டுட்டு இருந்தீங்க அந்த அன்பு மட்டும்தான் என்னை செலுத்திட்டு இருக்கு நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னா அது உங்களால மட்டுமே தான் இது எல்லாருமே வந்து ஹாஃப் செஞ்சுரி ஆக போகுது பாதி செஞ்சுரி முடிஞ்சது வந்தவங்க எல்லாருமே வந்து ஒரு இருபது வயசு தான் இருப்பீங்க பட்டு நீங்கள் எனக்கு வந்து அவ்வளோ அன்பை கொடுத்துட்டு இருந்தீங்க அவ்வளோ பரிமாறிட்டு இருந்தீங்க இன்னைக்கு எங்கேருந்தோ எவ்வளோ தூரத்துக்கு நடந்தோ வந்து இந்த படம் செலிப்ரேட் பண்ணணும் இந்த நாளை கொண்டாடணும் அப்படின்ட்டு எல்லாருமே நேரம் கொண்டுட்டு வந்து வச்சுருக்கீங்க இந்த அன்பு இருந்தால் போதும் எனக்கு எதுவுமே எப்போவுமே நான் நல்லா இருப்பேன் ஸோ இந்த இங்கே இருக்கிற தம்பிகளுக்கு தங்கைகளுக்கு மறுபடியும் சொல்லக்கூடிய விஷயம் இதே தான் அப்பா என் அப்பா ஸ்டேஜில் சொன்ன விஷயந்தான் நான் வந்து டென்த்தில் எல்லா சப்ஜெக்ட்லையும் ஃபெயில் ஆகிட்டிருந்தேன் ஒரே வாட்டி தான் பாஸ் ஆனேன் பப்ளிக்கில் டுவெல்த்லேயும் எல்லா சப்ஜெக்ட்லையும் ஃபெயில் ஆகிட்ருந்தேன் பப்ளிக் எக்ஸாமில் மட்டும்தான் ஒரே வாட்டி நான் பாஸ் ஆனேன் லைஃப் இஸ் அகெயின் பியூட்டிஃபுல் வாழ்க்கையை நம்புங்க வாழ்க்கையில் நிறைய அழகான விஷயங்கள் நடக்கும் ஆப்பர்ச்சுனி வரும் போது வந்து அதை விட்றாதீங்க எல்லாேருக்கும் வாழ்க்கையில் வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மேக்ஸிமம் மூணு வாட்டி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தவற விட்றாதீங்க கார்த்திக் கூட ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன் ஐடியில் இருந்தார் எல்லாத்தையும் விட்டுட்டு ஜம்ப் பண்ணாரு இப்போ அவருக்கு வேற ஒரு ப்ரொஃபஷன் அமைஞ்சு கிடச்சிருக்கு ஸோ எல்லாருக்கும் ஒரு ஆப்பர்ச்சுன் இருக்கும் ஒரு சின்ன ரிஸ்க் எடுக்கலாம் இந்த வயசில் எல்லாருமே அந்த ரிஸ்க் எடுக்கலாம் எடுங்க அந்த ரிஸ்க் எடுங்க பேஷ்னட்டாக இருந்தால் மட்டும் போதாது ஒப்சஸ்டாக இருக்கணும் அப்படி இருந்தால் எல்லாருமே வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் எல்லாருக்குமே அழகான வாழ்க்கை இருக்கு திஸ் லைஃப் இஸ் வெரி வெரி பியூட்டிஃபுல் நான் அதை சொல்லணும் அப்படின்னு நினச்சேன் அண்ட் இந்த படத்தில் கார்த்திக் அவர்கள் சொன்ன மாதிரி நிறையா லேயர்ஸ் இருக்குது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம் லவ் லாஃப்டர் வார்னு நிறையா இருக்குது ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஒரு சீனில் வந்து நானும் பூஜாவும் பேசிட்டு இருக்கிற சீனில் வந்து தம்மம் த பர்பஸ் அப்படிங்கிற ஒரு சீன் பேசுவோம் ஸோ எல்லாமே வேகமாக வாழ்க்கை போய்ட்டுருக்கோம் பிறப்போம் அப்பா அம்மா இருப்பாங்க அவங்களுக்கு எதாவது பண்ணணும்னு நினைப்போம் வீட்டில் தம்பி தங்கச்சி கல்யாணமாகும் அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு தொழில் வரும் அதில் வெற்றி தோல்வி அப்புறம் செல்ஃப் ரெஸ்பெக்ட் சுயமரியாதை அப்படின்ட்டு வாழ்க்கை வந்து சுற்றியும் இங்கே இருக்கவங்க பற்றியே போயிட்டே இருக்கும் பட்டு கார்த்திக் அவர்கள் படத்தில் கேட்ட அந்த கேள்வி வந்து அந்த சீனோட முடியல எனக்கு திரும்பி திரும்பி அந்த வார்த்தை வந்து மைண்டில் வந்துகிட்டே இருந்தது தம்மம் உன் பர்ப்பஸ் என்ன உன்னோட பர்பஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து என்னன்னு கேட்கும்போது வந்து எனக்கு எனக்கு நானே கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட இல்லாட்டி நான் சந்தோஷப்படுற பதில் வந்து இங்கே எல்லோரும் குறிப்பிட்ட மாதிரி அகரம் ஃபவுண்டேஷன் என்னோடய பர்பஸ் வந்து நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா நான் நடிகனாக இருக்கிறத விட வந்து அகரம் ஃபவுண்டேஷன் ஒரு விஷயத்த என்னால் வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சுது அப்படிங்கிற ஒரே தான் அது நான் தனியாக சுயமாக பண்ணவே இல்லை நீங்கள் கொடுத்த சக்தி தான் என்னால் பண்ண முடிஞ்சிச்சு அது நீங்கள் என்ன பண்ண வச்சிங்க நான் சொன்ன மாதிரி டென்த்து ஃபெயிலு டுவெல்த் ஃபெயிலு காலேஜில் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு பட் எனக்கும் ஒரு வாழ்க்கையை கொடுத்து அது மூலமாக எனக்கு ஒரு சக்தியை கொடுத்து இப்போது கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் தங்கைகள் தம்பிகள் வந்து பட்டதாரியாக இருக்காங்க கிராஜுவேட்ஸாக இருக்காங்க இன்னும் நிறைய பேர் ஆவாங்க ஸோ அகரமில் இருக்கிற அத்தனை பேருமே வந்து இந்த பங்கு இருக்குது உங்களோட பர்பஸ் வந்து ஐ திங்க் அதில் நீங்கள் தேடிக்கலாம்னு நினைப்பேன் ஞானகளுக்கு நன்றி ஜெய்ஷ்ரீக்கு நன்றி அகரமில் இணைஞ்சிருக்கிற அத்தனை பேருக்குமே நன்றி ஐ திங்க் வி ஆல் ஹேவ் அ பர்பஸ் இன் லைஃப் அதை பற்றி இன்னும் பல பல விஷயங்களை பற்றி பேசுகிற படம் வந்து ரெட்ரோ லவ் லாஃப்டர் வார்ங்கிற மாதிரி பல லேயர்ஸ் இருக்கும் மே ஃபர்ஸ்ட் கார்த்திக் சுப்ராஜ் படத்தை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் அண்ட் யூ ஃபார் திஸ் பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் ஈவினிங் பாப்நாயன் ராஜு தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் நைட் யூ ஐ லவ் யூ ஆல் உங்களால தானா உங்கள் அன்புனால தானா மறுபடியும் உங்களோட அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் அஃப்கோர்ஸ் எல்லாரும் சொன்ன மாதிரி என்னோட கண்ணாடி பூவுக்கும் நன்றி அவங்க இல்லாட்டி இவ்வளோ தூரம் எல்லாம் சந்தோஷமாகலாம் ட்ராவல் பண்ணி வந்திருக்க முடியாது ஜோக்கு நன்றி ஐ ரியலி ரெஸ்பெக்ட் யுவர் ரிலேஷன்ஷிப் வித் ஹர் சக்தியா கூட அண்ட் எவ்ரிபடி ஆன் செட்